சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ தற்போது வெளியா இருக்கிற செய்திப்படி மதிமுகவிலிருந்து நீங்கள் நிரந்தரமாக நீக்கப்பட்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னங்க சார் தற்போதைக்கு?
மிக்க மகிழ்ச்சியான செய்தி தான் அது. இது குறித்து நான் அதிர்ச்சியோ ஆச்சரியப்படவில்லை. காரணம், கடந்த நான் 3 ஆண்டுகளுக்கு மேலாக இதை நோக்கி தான் நகரும் என்பது உளவியல் ரீதியாக நான் அறிந்த ஒன்று. இதற்காக வருத்தப்பட வேண்டியது தலைவர் vaiko அவர்களும் அவரை சார்ந்தவர்களும் தான்.
ஓகே.
தன் மகனுக்காக இவ்வளவு பெரிய ஜனநாயக படுகொலையை தலைவர் vaiko செய்திருக்கிறார் என்பதை நாடு பார்த்து கொண்டிருக்கிறது. அதற்கான நல்லதோர் தீர்ப்பினை விரைவில் நாட்டு மக்கள் இவர்களுக்கு வழங்குவார்கள்.
ஓகே.
எனவே இந்த காலகட்டத்தில் மறுமலர்ச்சி திமுக என்பது மகன் திமுகவாக மாறியதற்கு பின்னால் அந்த இயக்கத்தில் நீடிப்பதில் எந்தவித பயனும் இல்லை. எனவே நீங்கள் சொன்னதை போன்று எனக்கு இது அதிர்ச்சியோ அல்லது ஆச்சரியமோ தரவில்லை. இதுக்கு எதிர்பார்த்த ஒன்றுதான். இது ஏற்கனவே தீர்ப்பை எழுதி வைத்துவிட்டு போலியான ஜனநாயக விரோத நாடகத்தை தலைவர் vaiko மேற்கொண்டார். அதில் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். ஒரு மகனாக வெற்றி பெற்றிருக்கலாம், ஆனால் ஒரு தலைவனாக தமிழக அரசு தோற்றிருக்கிறார் என்பதை காலம் கண்டிப்பாக அவருக்கு படிப்பினை உருவாக்கும்.
இதுக்கு முன்னாடி அந்த தற்காலிக நீக்கம் அப்படிங்கிறது இருந்தப்போவே கூட நீங்க அது நிரந்தர நீக்கமா தான் அப்பவே எதிர்பார்த்திருந்தீங்களா?
ஆமா, நிச்சயமா. இப்போ இல்லை, அதுக்கு நான் 3 ஆண்டுகளாகவே இதை நோக்கி தான் நகரும் என்பது எல்லாருக்குமே தெரியும்.
Okay okay.
எனவே நாங்கள் இது ஏற்கனவே நாங்கள் ஆயத்தமாகி தான் இருந்தோம். ஒரு அரசியல் படுத்தப்படாத கட்சியுடைய முதன்மை செயலாளராக அறிவிக்கப்பட்டிருக்கின்றவர் ஒரு ஜனநாயக பண்பு இல்லாமல் இயக்கத்தில் உழைத்தவர்களை அடையாளம் காண தெரியாதவரிடம் பணியாற்றுவதற்கான வாய்ப்புகள் குறைந்து கொண்டே வந்தது. அது நல்ல வாய்ப்பாக இப்பொழுது அவர்கள் நிரந்தரமாக நீக்கியிருக்கிறார்கள் என்பது இதுகாலம் அவருடன் பணியாற்றுவதற்காக வாய்ப்பை தந்தமைக்காக தலைவர் vaiko அவர்களுக்கும் அந்த தூய தொண்டர்களுக்கும் என்னுடைய நன்றியை காணிக்கார்.